ஓம் சாய்ராம் சாய்ராம். நேற்று நம்ம வியாழக்கிழமை அதுவுமா நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் நடக்கிற அன்னதானத்தை தான் பார்க்குறீங்க. உண்மையிலே இந்த அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்னதானத்துக்கு கூட நாம் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வெற்றி பெறணும்னு சொல்லி நம்ம பேனா எல்லாருக்கும் கொடுத்தோம். பேனா பென்சில் எல்லாம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அங்கே வந்து எல்லா மாணவர்களுக்கும் பாபா பாதத்தில் வச்சு எல்லாருக்கும் பேனா கொடுத்தோம். கண்டிப்பாக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த பேனா வாங்குவதற்கு ரொம்ப உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வாரம் நாம் சாம்பார் சாதம் தான் செஞ்சோம். அது எப்படி செஞ்சோன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஓம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம சமையல் செய்ய போகிறது சாம்பார் சாதம். இந்த வாரம் வியாழக்கிழமை அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அடுப்பு பற்ற வச்சு நம்ம குண்டான தூக்கி மேலே வச்சாச்சு. இது நல்லா காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றி அதை கடுகுலாம் போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருங்க, பொறுமையாக பண்ணலாம். சாய்ராம் இப்போ நல்லா காஞ்சிச்சு. நம்ம எண்ணெயை ஊற்ற வேண்டியது தான். சாம்பார் சாதத்துக்கு நிறைய எண்ணெய் வேண்டாம். நம்ம ஒரு அஞ்சு லிட்டர் தான் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ பிரிஞ்சி சாதம்னா நிறைய எண்ணெய் ஒன்று ஒரு ஆறு லிட்டர் ஏழு லிட்டராவது ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம்ன்றதால ஒரு அஞ்சு லிட்டராவது போடும். இந்த எண்ணெய் கூட ஒரு சாய் சகோதரி தான் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சாய்ராம். சாய்ராம் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தேவையான அளவு கடுகு போட்டுடலாம். கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காதுல்ல, அதனால் சாம்பார் சாதத்துக்கு கண்டிப்பாக கடுகு போட்டு தாளிக்கணும். கொஞ்சம் ஜீரகம் போட்டுடலாம், கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் சாம்பார் சாதத்துக்கு. அதுக்காக நம்ம இப்பயே போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம் சாய்ராம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கலரி எண்ணெயில் நல்லா வதங்கினோன்னா அதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட போகிறோம். இப்போ கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் அந்த போட்டுடலாம். இதெல்லாம் காரத்துக்காக போடுவோம் சார் நடுப்புற. பருப்பு சாதன்றதுனால நாம் இப்போ தனியாக பருப்பு வேக வச்சுருக்கிறோம். அது தனியாக ஸ்டவ்வில் நடக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் தாளிக்க வெங்காயம் தாளிச்சின்னு இருக்கிறோம். பருப்பு நல்லா கொதி வர நல்லா வேகணும் சார், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கலரி விட்டுட்டிங்கன்னா போதும். எத்தனை கிலோ பருப்புனா ஆறு கிலோ பருப்பு நம்ம போடுறோம். கருவேப்பிலை போட்டுடலாம் சார். அதில் கருவேப்பிலை போட்டுட்டா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போடணும். இது எண்ணெயில் பொரிஞ்சால் கருவேப்பிலை நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பச்சை மிளகா போடலாம். இது எல்லாமே காரத்துக்காக. காஞ்ச மிளகா பச்சை மிளகா எல்லாம் போடுறது கொஞ்சம் சாம்பார் சாதம் காரமாக இருக்கிறதுக்காக. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை அப்படியே எடுத்து போட வேண்டியது தான்.
இதெல்லாம் போட்டால் வாசனையாக இருக்கும். சாம்பார் சாதம் ரொம்ப அருமையான வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு சார். இப்போ நம்ம தக்காளியை போட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு எதுக்கு போடுறோம்னா இந்த தக்காளியெல்லாம் உடனே வதங்கிடும் சீக்கிரமாக. அதனால உப்பு போட்டு வதக்குவாங்க. சார் நல்லா தக்காளியாக வதங்கிடுச்சு. இப்போ பச்சை பட்டாணி போடலாம். அடுத்தது நம்ம காய்கறி கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி எல்லா காய்கறியும் நம்மளுடைய சாம்பார் சாதத்துக்கு போடலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிறையா காய்கறி போடணும் சாம்பார் சாதத்துக்கு. முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார் சாதம். பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறியே கிட்டத்தட்ட பத்து கிலோவுக்கு மேலே போடுவோம் சாயிரம். ஏன்னா நீங்கள் எல்லா காய்கறியும் போட்டிங்கன்னா நல்லா வேக வேக பசங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட்டு நம்ம பிரார்த்தனை மையத்துலேயும் சரி இங்கேயும் சரி பசங்க ஒரு காய்கறி கூட கீழே போட மாட்டாங்க சார். அவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க சார். இப்போ வந்து சாம்பார் பொடி இது வந்து நம்மளுடைய சகோதரி செய்கிறாங்க. அவங்க ஹோம்மேட்டாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு தான் இந்த கொடுத்தாங்க. இந்த சாம்பார் சாதம், இந்த சாம்பார் பொடி உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா போன வாட்டி செஞ்சோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சுத்தமாக செஞ்சு தராங்க சார், வேறு ஒன்றும் இல்லை. நமக்காக எடுத்தாந்து தந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் சார். கொஞ்சம் மஞ்சள் தூள் அதில் போட்டுக்கலாம். நம்ம பருப்பில் ஏற்கனவே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருக்கிறோம், இருந்தாலும் இதிலே மஞ்சள் தூள் போடணும் நம்ம. சார் இப்போ நம்ம எல்லாம் வந்துச்சு, தண்ணி ஊற்றணும். இது கொஞ்சம் தண்ணி தாராளமாக வைக்கலாம். இப்போ ஒரு கிலோனா ரெண்டு கிலோ தண்ணி ஊற்றலாம். ஒரு அழாக்குனா ரெண்டு அழாக்கு தண்ணி ஊற்றுங்க. சாம்பார் சாதம் கொஞ்சம் குழ குழன்னு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துக்கின்னு இருக்குது சார். அது நல்லா குழ குழன்னு ஆகணும், நல்லா கொதிக்க வச்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளே த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும். அதுவும் சார் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் அரிசி இதில் போட வேண்டியது தான். அரிசியை போட்டுட்டா அரிசி அதில் போட வேண்டியது தான் சார். நல்லா நம்ம பச்சரிசி தான் போடுறோம். பச்சரிசி போட்டு செஞ்சால் சாம்பார் சாதம் இன்னும் நல்லா வரும். அதனால தான் பச்சரிசி தான் இப்போ போட்டுருக்குறோம் நாம். சார் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ ஏற்கனவே நல்லா பருப்பை வேக வச்சுருக்கிறோம். அதை எடுத்து இதில் போட்டுட்டிங்கன்னா ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா சாம்பார் சாதம் கொஞ்சம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா புளி ஊற்றணும். வணக்கம். இப்போ கொஞ்சம் புளி கரைச்சல் கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடலாம்.
சரி, இப்போ சாம்பார் சாதம் நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு கலரிட்டு அதுக்கப்புறமா நெய் ஊற்றிட்டிங்கன்னா இந்த சாம்பார் சாதம் பாபாவுக்கு படைச்சிட்டு குழந்தைங்க கொடுக்கும்போது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க சார். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெய்யை மட்டும் அதில் ஊற்றிட்டா போதும். அழகாக நெய் ஊற்றிட்டு அதை லைட்டாக கலரி விட்டிங்கன்னா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக சாம்பார் சாதம் நமக்கு கிடச்சிச்சு. இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய துவாரகமாயில் இதுதான் சாப்பாடு அன்னதானம். பாபாவுக்கு படைச்சிட்டு சிறப்பாக அன்னதானம் நடைபெறும். ஓம் சாய்ராம். அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம்.